கோயில் நகரமாம் குடந்தையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் அருள்மிகு அருணஜடேஸ்வரர் ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். அனைவராலும் திருப்பனந்தாள் என்று சொன்னால் அறியப்படும் தலம். இந்த ஆலயத்து கோபுர தரிசனம். வானுயர்ந்த கோபுரம் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்திவிடும் என்ற நம்பிக்கையை கொடுக்கின்றது. இறைவனின் பல திருவிளையாடல்களையும் ஆலயத்து கோபுர சுதை சிற்பங்களில் தரிசிக்கலாம். ஏழு நிலைகளையும் ஒன்பது கலசங்களையும் கொண்ட ராஜ கோபுரத்தை தரிசித்து இந்த ஆலயத்திற்குள்ளே நாம் பிரவேசிக்கின்றோம். தாடகை ஈச்சரம் என்பது இந்த ஆலயத்தின் தொன்மையான பெயர். நந்தியம் பகவான் தரிசனம் சிவ தரிசனத்திற்கு வழிவகுக்கும். இந்த ஆலயத்தில் நமக்கு நாக கன்னியானவள் அருள்பாலிக்கின்றாள். ஆண் நாகங்கள் வழிபாடு செய்த தலம் என்று நாம் நாகேஸ்வரத்தையும் காளஹஸ்தியையும் போற்றுகின்றோம். இது பிரத்யேகமாக பெண் நாகமானவள் வழிபாடு செய்த தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் நீராடி நாக கன்னிகையை வழிபட்டு இங்கு அருள் பாலிக்கும் பெருமானையும் பெருமாட்டியையும் தரிசித்தால் பெண்கள் நாகதோஷத்திலிருந்து விடுபடுவார்கள்.
சுவாமி பேர் அருணஜடேஸ்வரர், அம்பாள் பேர் பெரியநாயகி பிரகன்நாயகி. சுவாமி வந்து மேற்கு பார்த்த சன்னதி, அம்பாள் பார்த்து கிழக்கு பார்த்த சன்னதி. சுவாமிக்கு தாடகைங்கிற ஒரு பெண் வந்து சிவபெருமானுக்கு டெய்லி பூஜை பண்ணிகிட்டு இருக்கா. பூஜை பண்ணிட்டு இருக்கக்குள்ளே சுவாமி கழுத்தில் எப்படியாவது மாலையை போட்டு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி சுவாமிகிட்ட மாலை போடும்போது அந்த பெண்ணு பக்தியாக பூஜை பண்ணுறாளா என்று சுவாமியை சோதனை பண்ணுறார். சுவாமி சோதனை பண்ணும்போது தன் மேலாக்கு நெருகிறது இந்த பெண்ணுக்கு. பரமேஸ்வரா, என்னை அப்படி சோதனை பண்ணுறியா, நான் பூஜை பண்ணுற பலன் உண்மையாக இருந்தால் மாலையை ஏற்றுக்கணும்னு சொல்லி சுவாமிகிட்ட சொன்னோன்னே சுவாமி தலையை கீழே குனிஞ்சு மாலையை வைக்கிறார். ஏன்னா அந்த சுவாமி அந்த அம்பாள் கழுத்தில் கையில் மாலையை பிடிச்சிட்டு போது மாலையை கீழேயும் வைக்க முடியல, வலது கையிலையும் பிடிச்சிக்க முடியல. உடனே சுவாமி என்ன பண்ணுறார், தலையை கீழே குனிஞ்சு மாலையை வாங்கிக்கிறார். பரமேஸ்வரா, என்னை அப்படி சோதனை பண்ணுறியான்னு உடனே உனக்கு என்னம்மா வேணுங்கிறார். எனக்கு ஒரே சமயத்தில் எனக்கு பதினாறு கை வேணும்னு சொல்லி சுவாமிகிட்ட வரம் கேட்குறா. என்ன காரணம்னு கேட்கும்போது இந்த கோயிலுக்கு வர்ற கன்னிக்கு எல்லாருக்கும் கல்யாணம் ஆகணும், எல்லாருக்கும் குழந்தை பிறக்கணும், எந்த தோஷங்களும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சுவாமிகிட்ட வரம் கேட்குறா. எனக்கு அப்படின்னா பதினாறு கை கொடுன்னு சொல்லி சுவாமிகிட்ட வரம் கேட்குறா.
குங்குலிய கலிய நாயனார் திருக்கடவூரில் அவதரித்து இந்த ஆலயத்து இறைவனை வழிபாடு செய்து அருள் பெற்றவர். தாடகை என்ற பெண்ணொருத்தி சிவன்பால் பக்தி கொண்டு மாலையிடும் பொழுது அவளுடைய மேலாடை நழுவியது. அவள் மேலாடையை பிடிப்பதா அல்லது இறைவனுக்காக கொண்டு வந்த மாலையை சாத்துவதா என்று குழம்பியிருக்கும் பொழுது சிவலிங்கமே தலை சாய்த்து மாலையை ஏற்றுக்கொண்டது. சிவனின் அருள் என்று முருகப்பெருமானை போற்றலாம். ஒரு திருமுகத்துடன் வள்ளி தெய்வயானையோடு அருள் பாலித்த முருகப்பெருமானையும் தரிசித்து அவனுடைய அருளைப் பெற்றோம். தாடகை என்ற பெண்ணுக்கு அருள் கொடுத்த சிவபெருமான் அவளின் வேண்டுதலை ஏற்று அவளுக்கு பதினாறு கரங்களை கொடுத்தாராம். அந்த பெண்ணானவளும் அந்த பதினாறு கரங்களோடு தினமும் சிவபூஜை செய்கிறாளாம். அந்த பக்தியால் இந்த தலத்திற்கு தாடகை ஈச்சரம் என்ற நாமமும் வந்தது. இந்த ஆலயத்து துர்க்கையானவள் மிகவும் விசேஷத்திற்குரியவள். அவளை மகிஷன் மீது நின்ற கோலத்தில் நாம் தரிசனம் செய்தோம். இப்பொழுது சிவபெருமானின் சன்னதியை முறையே வலம் வருகின்றோம். தலையெழுத்தை மாற்றும் நான்முகனை தரிசித்தோம். நான்முகன் தரிசனத்தைத் தொடர்ந்து வேக மூர்த்தமாம் கஷேத்திரபாலர் என்று போற்றப்படும் பைரவ மூர்த்தத்தின் தரிசனம். தொடர்ந்து அடிமுடியை காணாது பல தேவர்களும் தெய்வங்களும் தவிக்க பரஞ்சோதியாய் நின்ற லிங்கோத்பவரின் தரிசனமும் நமக்கு கிட்டுகின்றது. தொடர்ந்து குருவை நாம் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். தென்முகக் கடவுள் சனகாதி முனிவர்கள் புடைசூழ இந்த ஆலயத்தில் காட்சி தருகின்றார். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே என்று இவரை வணங்கி ஞானத்தைப் பெறுவோம். இந்த ஆலயத்தில் சாய்ந்த சிவலிங்கத்தை திருப்பணியின் பொழுது நிமிர்த்தி வைக்க சோழ மன்னன் முயற்சித்தாராம். ஆனால் லிங்கமானது சாய்ந்த நிலையிலேயே பலகாலம் இருந்ததாம். அதனால் சோழ மன்னன் மனம் வருந்தி குங்குலிய கலய நாயனாரை நாடினாராம். அவரும் சிவபக்தியோடு தன்னுடைய கழுத்தில் கயிறின் ஒரு முனையையும் இன்னொரு முனையை சிவலிங்கத்திலும் கட்டி உயிர் போகும் அளவு பக்தியோடு ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லி இழுக்க அவருடைய பக்தியை மெச்சி இறைவனானவர் நேராக காட்சியளித்தாராம். இப்படி பல பக்தர்களுக்கும் அருளிச் செய்த சிவபெருமான் இறைவியோடு இங்கே காட்சிநாதராக நமக்கு அருள் பாலிக்கின்றார். இந்த காட்சிநாதரை தரிசித்தால் குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை மேன்மைப்படும். திருஞான சம்பந்தர் இந்த தலத்திற்கு எழுந்தருளி இந்த ஆலயத்தின் பெருமையை பாடியுள்ளார். இங்கே பனை மரம் தல விருட்சமாக இருக்கின்றது. இதை காண்கையில் தெய்வீக உணர்வு நமக்கு மேலிடுகின்றது. பனை மரத்தை தல விருட்சமாக கொண்டதால் தாளவனம் என்றும் இறைவனுக்கு தாளவனேஸ்வரர் என்ற நாமமும் உண்டு. அம்பிகையானவள் இங்கே அருள்மிகு பெரிய நாயகி என்ற நாமம் கொண்டு அருள் பாலிக்கின்றாள். பிரம்ம தீர்த்தம், ஐராவத தீர்த்தம், தாடகை தீர்த்தம், நாககன்னி தீர்த்தம் என்று பல புண்ணிய தீர்த்தங்களைக் கொண்ட திருப்பனந்தாள் ஆலயத்தில் உள்ள உற்சவ மூர்த்தங்களை நாம் தரிசனம் செய்தோம். தொடர்ந்து இடது பாதத்தை தூக்கி நமக்கு அருளை கொடுக்கும் நடராஜ பெருமானை சிவகாம சுந்தரியோடு நாம் தரிசனம் செய்யும் பாக்கியம் பெற்றோம். இப்பொழுது தேவியானவளின் சன்னதிக்குள்ளே பிரவேசிக்கின்றோம். இங்கே இந்த ஆலயத்தில் ஒரு தெய்வீக கிணறும் உண்டு. இன்றளவும் நாக கன்னியர்கள் இந்த கிணற்றின் வழியாக வந்து இறைவனையும் இறைவியையும் தரிசித்து செல்கின்றார்கள் என்று நம்பப்படுகின்றது. நமக்கு இப்பொழுது அருள் கடலாம் பெரிய நாயகி அம்பிகையின் தரிசனம். மங்களம் தரும் பச்சை ஆடையை அணிந்து கொண்டு பூமாலைகளோடு அலங்கார பூஷிதையாக அம்பிகை நமக்கு காட்சி தருகின்றாள். அம்பிகையின் நேர்த்தியான அலங்காரமும் அவளின் கருணை பார்வையும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்றது. கானுரு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானுரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானுரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, என் குலம் தழைத்திட எழில்வடி உடனே எழுந்தனல் துர்க்கையளே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி என்று இவளிடம் நம்முடைய கைகளை ஏந்தி நின்றால் நமக்கு வரங்களை அள்ளித் தருவாள். இவள் பெண்களுக்கான தோஷத்தை நிவர்த்தி செய்யும் ஆற்றல் உடையவள். இவளை வணங்கித்தான் இந்த ஆலயத்தில் நாக கன்னியர்கள் பல சக்திகளை பெற்றார்களாம். இப்படி திருப்பனந்தாளில் வீற்றிருக்கும் பெரிய நாயகியானவளை நாம் வணங்கி அருளைப் பெறலாம். பனசை காசி மடமும் இங்கே குமர குருபரரால் நிறுவப்பட்டது. அம்பிகையின் தரிசனத்தை கண்ட நாம் இறைவனை தரிசிக்க இருக்கின்றோம்.
நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. ஏகல் அநேகல் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகங்கன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. பிறப்பருக்கும் விஞ்சகங்கன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. கரங்குவிவார் உள் மகிழும் போன்கழல்கள் வெல்க. சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி. மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி. மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி.
செஞ்சடையப்பர், அருணஜடேஸ்வரர், தாளவனேஸ்வரர் என்றெல்லாம் புகழப்படும் இறைவனை நாம் மாதொரு பாகனாக தரிசனம் செய்கின்றோம். இங்கே சித்திரை மாதத்தில் சில நாட்கள் மூலவர் மீது சூரிய ஒளிக்கதிர்கள் விழுகின்றன. சிதம்பர முனிவர், காளமேகப் புலவர், செஞ்சடை வேதிய தேசிகர், தருமை சண்முகத் தம்பிரான் என்று பல அருளாளர்களாலும் போற்றி புகழப்பட்ட இறை மூர்த்தத்தை இன்று நாம் தரிசனம் செய்கின்றோம். சர்ப்பதோஷத்தை நிவர்த்தி செய்யும் இறைவன் இங்கே மேற்கு நோக்கி அருள் பாலிக்கின்றார்.
சில ஆலயங்களில் மட்டுமே சிவபெருமான் மேற்கு நோக்கிய விசேஷ திசையில் அருள் பாலிப்பார். இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுள் முப்பத்தி ஒன்பதாவது தலமாக போற்றப்படுகின்றது. அருள்மிகு செஞ்சடை அப்பரை திருப்பனந்தாளில் உமாதேவியும் ஐராவதமும் பிரம்மா, விஷ்ணு, நாக கன்னியர் என்று பல தெய்வங்களும் போற்றியுள்ளார்கள். ஆவணி அமாவாசை அன்று இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் இறைவன் எழுந்தருளுவார் என்பது நம்பிக்கை. சேக்கிழாரின் பெரிய புராணத்திலும் திருப்பனந்தாளை பற்றிய குறிப்புகள் உள்ளன. சம்பந்தர் பெருமான் மூன்றாம் திருமுறையில் இறைவனை புகழுகின்றார். கண்பொலி நெற்றியினான் திகழ் கையில் ஓர் வெண்மழுவான் பெண்புணர் கூருடையான் மிகு பீடுடை மால்விடையான் விண்பொலி மாமதிசேர் தரு செஞ்சடை வேதியன் ஊர் தன்பொழில் சூழ் பனந்தாள் திரு தாடகை ஈச்சரமே என்று அழகாகப் பாடியுள்ளார். இறைவனின் தீபாராதனை காட்சியை நாம் கண்டு தரிசனம் செய்கின்றோம். பெரிய நாயகி உடனாகிய செஞ்சடை அப்பரை நாம் திருப்பனந்தாள் என்ற அற்புத பதிக்கு வந்து சரணடைந்தால் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெறுவோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.